ஐயா ஊர்க்கிழவி தினேஷே சும்மா இருக்க மாட்டியா ஐயா? உன் வாய் சும்மாவே இருக்காதானே? இல்ல எனக்கு புரியல, எனக்கு அர்ச்சனா பார்த்து என்ன எப்படி தோணுது? அர்ச்சனா பார்த்தா பேசவே விட மாட்டேங்கான், எதுவும் பண்ண விட மாட்டேங்கான். ஏதாவது பேசினா ஓவர் ஆக்டிங், பேசாம இருந்தா மிச்சரு, இல்ல அமைதியா எல்லார்ட்டையும் ஃப்ரெண்ட்ஷிப் பண்ணா ஃபேக், இவன் எல்லார்ட்டையும் ஜாலியா இருக்காங்க ஃபேக். என்னதான்டா பண்ணணும்? எனக்கு திரும்ப திரும்ப அந்த கொஸ்டின் போய்கிட்டே இருக்கு. சரி, சீசன் முடிய போகுது, இன்னும் 4 நாள் தான் இருக்கு. அப்பவும் கடந்து இப்படி சண்டை போட்டுட்டு இருக்கானோ? இல்ல பிக் பாஸ் கொளுத்தி போட்டா கூட பரவாயில்ல, இந்த ஊர்க்கிழவி தினேஷ்க்கு என்ன பிற பிரச்சனை? கடந்து உயிரை போட்டு வாங்குறான். காலையில ஒரு டாஸ்க் வச்சிருக்கான், நீங்க கவனிச்சிருப்பீங்க. நான் இவங்களோட பெட்ரு, நான் அவங்களோட பெட்ருன்னு சொல்லி எல்லாரும் சொல்லணும். எல்லாரும் பேசியிருக்காங்க. அதுல முக்காவாசி பேர் அர்ச்சனா ரொம்ப பயங்கரமா பேசியிருக்கதா சொல்றாங்க. ஓகேவா? அப்படி பேசும்போது அந்த பொண்ணுக்கு சான்ஸ் வரும்போது சொல்றா, இங்க பாருங்க, நீங்க எல்லாம் சொல்றதை பார்த்தா எனக்கே ஒரு மாதிரி, நான் இப்படியா, நான் அவ்வளவு பெரிய ஆளா அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுது. நீங்க ஒவ்வொரு ஆள் ஒரு மாதிரி பேசுறீங்கன்னு சொல்லி எக்ஸ்பிளைன் பண்ணும்போது தினேஷ் தேவையில்லாம குறுக்க வந்து, ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம், நீங்க எங்களை பத்தி எல்லாம் பேசக்கூடாது, உங்களுக்கான இதை சொல்லுங்க. டேய், நீங்க மொத்தமா சேர்ந்து அந்த பொண்ணை அட்டாக் பண்ணுவீங்க, எல்லாரும் சேர்ந்து பேசுவீங்க, ஆனா அந்த பொண்ணு உங்ககிட்ட ஒரு வார்த்தை சொன்னா நீ அப்படி பேசக்கூடாது, இது டாஸ்க்ல இல்ல, ஏன்டா நீ இப்படி பண்ணதே இல்ல சொல்லி ஊர்க்கிழவி, நீ இப்படி பண்ணதே இல்ல. விசித்ரா வந்து ஏதாவது எந்திரிச்சு நின்னு பேச முடியல, விசித்ரா மேம் மேம் அது அப்படி பேசாதீங்க. சரி, நீ எத்தனை தடவை டாஸ்க் யாரா பேசும்போது குறுக்க போயிருக்க, இப்ப அர்ச்சனா பேசுற நீ குறுக்க போயிட்டு இருக்க, ஏன்டா ஏன்? இல்ல அர்ச்சனா இவரு குறை சொல்றாரு, நீ அடுத்த ஆளை பத்தி பேச, நீ அமைதியாவே இருக்க மாட்டியா? அப்புறம் இந்த ஊருக்கிழவிக்கு என்னதான் பிரச்சனை, யாருக்கா புரியுதா? அந்த பொண்ணை இவங்க எல்லாரும் சேர்ந்து அட்டாக் பண்ணும்போது அந்த பொண்ணு ஒரு கொஸ்டின் வைப்பாளா மாட்டாளா? இல்ல நீங்களே சொல்லுங்களேன், வைக்கவே கூடாதா? இல்ல இவன் தினேஷ் எந்த இடத்துல இப்படி வச்சே இல்ல, தினேஷ் எத்தனை இடத்துல எத்தனை பேர் பேசும்போது குறுக்க குறுக்க போயிட்டு இல்ல எனக்கு எக்ஸ்பிளைன் கேட்கறேன், அதுதான் பேச வரீங்களா இல்ல இதுதான் சொல்ல வரீங்களா, நான் எக்ஸ்பிளனேஷன் கேட்கறேன்னு சொல்லிட்டு எத்தனை நேரம் உள்ள போய் கொஸ்டின் கேட்டிருப்பான். ஆனா இப்ப பாருங்க, மொத்த வீடு சேர்ந்து இது பண்ணுது. அண்டா வருமா வேற, ஐயா நீ அண்டா தூக்குற வேலையோட நிப்பாட்டிக்கோ, நீ மாயாக்கு அண்டா தூக்குறியா அதோட நிப்பாட்டிக்கோ, ஏன்டா உயிரை போட்டு வாங்குறீங்க? மொத்த பைத்தியக்காரனே உள்ள விட்டு நம்ம உயிரை போட்டு வாங்கிட்டு இருக்கானு. முடியல முடியல. இவனை சீசன் க்ளோஸ் பண்றாங்கன்னா நமக்கு பிபி கிபிலாம் ஏறி ஆளுக்கு பிபி, ஆளுக்கு ஒரு 10 பிபி மாத்திரை போட்டு தான் சுத்த வேண்டியிருக்கு நினைக்கிறேன். ரொம்ப உயிரை போட்டு வாங்குறாங்க. இல்ல இந்த பொண்ணு நான் டாஸ்கே பண்ணல அப்படி சொல்லி காண்டாய் ஓடுது. இல்ல நிறைய பேர் நினைச்சிட்டு இருக்காங்க அந்த பொண்ணுக்கு தான் பேக் ஃபயர் ஆகும், நான் ஓரா சீன் போடுது அப்படி இப்படி. நல்லா ஒண்ணு தெரிஞ்சுக்கோ, நீங்க எல்லாரும் அட்டாக் பண்ணும்போது அந்த பொண்ணு தனியா சர்வே பண்ண கஷ்டப்படும் கஷ்டப்படும். அந்த பொண்ணு அப்படிதான் இருக்கு. ஸோ அதனால அப்படிதான் போகும். நான் டாஸ்க் பண்ணலன்னு சொல்லிட்டு இது பேக் ஃபயர் ஆகுமான்னு கேட்டீங்கன்னா அந்த பொண்ணுக்கு ஆக போறது இல்லை, யாருக்காகனா ஊர்க்கிழவிக்கு தான் ஆகும். நம்ம தினேஷ் அவர்கள் தான். ஏன்னா அவர் தான் நேர்ல யார்கிட்டையும் பேச தைரியம் கிடையாது. இப்ப இப்படி பேசுறாரா, கொண்டாந்து கழிச்சு கூட அர்ச்சனா நான் அப்படி சொல்லமா, உன் நல்லதுக்கு தான் சொன்னமான்னு சொல்லிட்டு நைட்டு திருப்பி என்ன பண்ணுவான் தெரியுமா, தனியாக போய் உட்காந்துட்டு அர்ச்சனா ஓவர் ஆக்டிங், அர்ச்சனா வந்து குழந்தை மாதிரி நடிக்கிறே, ஏன்டா இவ்வளவு மோசமா இருக்க ஊர்க்கிழவி, உனக்கு டிராஃபி கிடைக்குமா கப்பு கிடைக்குமான்னு தெரியல, அந்த ஒரு பயத்துல இருக்க. ஏன்னா அர்ச்சனாக்கு வந்து பயங்கர கிளாஸ் வந்துட்டு அதெல்லாம் பத்தி உனக்கு பயம், என்ன பண்ணுன்னு தெரியல. அதனால இப்ப ஏதாவது ஒண்ணு பண்ணணும், எதையா பண்ணி கலைச்சிடணும், அந்த பொண்ணை காண்டி ஏத்தியாச்சும் அந்த பொண்ணை வீட்டை விட்டு ஓட வைக்கணும். அதுக்கு என்னெல்லாம் பண்ண முடியுமா எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க அந்த ஊர்க்கிழவி. இப்பவே இப்படி இருக்குங்கும் போது வீட்டுக்குள்ள வர எக்ஸ் கண்டஸ்டன்ஸ் உள்ள போக போறாங்க. எனக்கு தெரிஞ்சு இப்ப ஈவினிங்குள்ள போயிருவாங்க. அப்ப அவங்க எல்லாம் என்னென்ன பண்ண போறான்னு தெரியல. இந்த 5 நாள் நம்ம ஃபன்னா இருக்கும்னு எதிர்பார்த்தோம். இது வரைக்கும் எந்த ஒரு சீசன் இப்படிலாம் போனது போறோம். கடைசி 5 நாள் எப்பவுமே ஜாலியா அவங்களுக்கான மெமரிஸை பாக்குறது அப்படி இப்படி சொல்லி செம ஃபன்னா தான் கொண்டு போயிட்டு இருப்பாங்க. பட் இந்த சீசனை பொறுத்த வரைக்கும் அர்ச்சனா ஒயில்ட் கார்டுல வந்த பொண்ணு எப்படி எப்படி சர்வே ஆகுறது? ஒயில்ட் கார்டுல வந்த பொண்ணு நாங்க எப்படிங்க டைட்டில் கொடுக்க முடியும்னு சொல்லி அந்த பொண்ணை அடிக்கணும், அந்த பொண்ணுக்கு கப்பு கொடுக்க கூடாது அப்படிங்கிறக்காண்டி ஏதாவது ஒண்ணு பண்ணணும்னு சொல்லி முடிவு பண்ணியிருக்காங்க. இப்போ எனக்கு தெரிஞ்ச எக்ஸ் கண்டஸ்டன்ஸ் எல்லாருமே கொம்பு சீவி தான் உள்ள அனுப்புவாங்க. உங்க போய் நேரா எனக்கு தெரிஞ்ச அர்ச்சனா தான் அதிகபட்சமா அட்டாக் பண்ணுவாங்க. சம்பவங்கள் நிறைய நடக்க போகுது அப்படிங்கிறது உறுதியாயிட்டு இவனை ஃபைனல் டே கூட நாங்க வன்மத்தை கக்கி தான் அந்த சீசனை முடிப்போம்னு முடிவு பண்ணிட்டாங்க. தாராளமா முடிச்சுக்கோங்க. முடிஞ்சா நீங்க மாயா கூட கப்பு கொடுத்துக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனா உயிரை போட்டு வாங்காதீங்க. சீசன் நடத்துனீங்கன்னா உருப்படியா நடத்துங்க. ஒரே அடியா போட்டு வன்ம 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 ஒரு ஃபன்னே இல்லை. ஃபுல் டாக்ஸிக் மட்டும் தான். எனக்கு தெரிஞ்ச இந்த சீசனே டாக்ஸிக், அந்த சேனல் டாக்ஸிக்கா மாறிட்டு இருக்கு. மாயா கப்பு கொடுக்கறதுக்கு உள்ள நிறைய பேர் வேலை பார்த்துட்டு இருக்காங்க போல. முக்கியமா மாயா கப்பு கொடுக்க முடியுமான்னு கேட்டீங்கன்னா வாய்ப்பே கிடையாது. அது தலைகீழ இருந்தாலும் ஓட்டுகள் வராது. மக்கள் ஓட்டு யாருக்கு போகணும் நமக்கு தெரியும். பட் இருந்தாலும் ரெண்டாவது இடத்துக்காச்சும் கொண்டு போகணும், ரெண்டாவது இடத்துக்காக கொண்டு போய் நம்ம இது பண்ணணும்னு சொல்லி அவங்க ட்ரை பண்றாங்க. அதிகபட்சமா அவங்க ட்ரை பண்ணது அதுதான். பட் ஓகே, ஏதாவது ஒன்று பண்ணுங்க. ஆனா சேனலுக்குள்ள நீங்க ஒருத்தவங்க இருக்கீங்க தெரியுமா, நல்லா வேலை பார்க்குறீங்க. அந்த அண்டாவரமையும் மாயாவையும் கடத்தி கடத்தி இவ்வளவு தூரம் கொண்டு வந்துட்டீங்க. நாசமா போங்க.